Pawan Kalyan atrocities, இதுதான் இந்த வீடியோடைய தலைப்பு. சரி, இந்த pawan kalyan யாரு, அவர் பேசுறதுக்கெல்லாம் நம்ம வீடியோ பண்ணுமா, தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய முக்கியமாக அதை எடுத்துக்கணுமா அப்படின்னா முக்கியமாக எடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவர் வந்து இந்திய நாட்டோட பிரதமர் ஆகணும் அப்படின்னு அந்த ஐடியாலஜில தான் கொஞ்ச நாட்களாக அவர் மூவ் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருப்பதி கோயில்ல லட்டுல மாட்டு கொழுப்பை கலந்துட்டாங்க அப்படின்னு ஒரு சர்வதேச பிரச்சனையை எழுப்பினாரு. அதுக்கப்புறம் திருப்பதி கோயிலுக்கு நான் வந்து வெறுங்காலில் நடந்து போவேன், பெரிய யாகம் பண்ண போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இடையில தம் கட்டி மூச்சு விட முடியாம ஒரு பெரிய ஹீரோ இல்ல அதெல்லாம் மறைச்சு இந்த மாதிரி டிராமாலாம் பண்ணாரு. இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல இந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேவையில்லாம பேசுறாங்க. தமிழ் படத்தை இந்தியில டப் பண்ணி இந்திக்காரங்க பார்த்து அந்த பணம் மட்டும் தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு வேணுமா, ஆனா அவங்களுக்கு இந்தி திணிப்பு, இந்தி வந்து எதிர்க்கிறாங்களாமா, இப்படி பேசியிருக்காரு. வடநாட்டுக்காரங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து வேலை செய்யணுமா, அவங்க பேசுற வந்து ஹிந்தி மட்டும் வேணாமா அப்படின்னு சொல்லி pawan kalyan, power இல்லாத கல்யாண், இவருடைய அடிப்படையே அவர் ஒரு சூப்பர் ஸ்டாருடைய தம்பி அப்படிங்கிறதுனாலையும் இந்த முட்டா பீஸுன்னு தெரியாததுனாலையும் இது நாள் வரைக்கும் இவர் நடித்த படங்கள்லாம் ரசிச்சுட்டு இருந்தாங்க. சினிமா நடிகர் இனிமே அரசியலுக்கு வரலாமா வேணாமா, இவங்கெல்லாம் உண்மையிலே அறிவோட தான் இருக்காங்களா அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு இவருடைய நடவடிக்கைகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால இனிமே சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வந்தா ஒரு எலிஜிபிள் டெஸ்ட் ஒன்று வைக்க வேண்டியது இருக்கும் போல இருக்குது. அப்படி இவர் பேசுறதெல்லாம் ஒரு பெரிய முத்து மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. சரி, இப்ப இந்த pawan kalyan இருக்கார்ல, அவருக்கு தமிழ்நாட்டில இருந்து சாதாரண குடிமகனா நம்ம சில கேள்விகளை வைப்போம். என்ன கேள்வி அப்படின்னா, தமிழ் படத்தை இந்தியில நம்ம மொழிபெயர்க்கிறோம். மொழிபெயர்க்கணும்னா என்ன, அந்த ஊருக்கு போகும் பொழுது அவங்க லாங்குவேஜில் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்றோம். அப்போ அது கூட அந்த மொழிக்கு நம்ம கொடுக்குற மரியாதை தானே, நம்ம மொழியை கொண்டு போய் அங்கே திணிக்கல. இதை வந்து இந்த முட்டா பீஸு pawan kalyan புரிஞ்சுக்கல. அப்படின்னா இந்த அடிப்படை கூட புரியாம நீ வந்து ஒரு துணை முதலமைச்சரா இருக்கிற, அது இல்லாம இந்தியாவுக்கே பிரதமர் ஆகணுங்கிறது உன்னுடைய காய் நகரத்துல இருக்குது. மோடிஜி இதை ரொம்ப கவனமா கையாளணும். இந்த ஆள் சரியில்லை, உங்க கூட்டணியில இருந்துகிட்டு உங்க சீட்டுக்கே அவர் ஆப்படிக்க போறாருன்னு நினைக்கிறேன். சரி, இந்தியை எதிர்ப்பதுனால நம்ம வந்து இந்தியே வேணாம், இந்தி பேசுறவங்களாம் நம்ம வந்து அவங்கள கீழ்த்தரமாக நினைக்கிறதாவோ இல்லை இந்தியை நம்ம வெறுக்கிறதாவோ இந்த ஆள் ஒரு பில்டப் ஒன்று பண்றாரு பார்த்தீங்களா? அப்படிதான் இந்த pawan kalyan சொல்றாரு. ஆனா உண்மை என்ன, அப்படியே இந்த தமிழ் படங்களை டப் பண்ணி போட்டாலும் அது அரசாங்கமாக பண்ணுது. அது ஒரு பிஸ்னஸ், ஒரு வியாபார நோக்கத்தில் இங்கிருந்து திரைப்படம் எடுக்கிற ப்ரொடியூசர்ஸும் டைரக்டரும் அந்த மொழியில போய் பண்ணுவதை அதையும் நீங்கள் எப்படி கவர்மெண்ட் எப்படி அதை கனெக்ட் பண்ணுறீங்க, மக்களை எப்படி அதை நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க மிஸ்டர் pawan kalyan? சரி, நீங்கள் இப்படி பேசுறதுனால தமிழ்நாட்டில் எத்தனை லட்சம் தெலுங்கு பேசுகிற நண்பர்கள் உறவினர்கள் இருக்காங்க, அதே மாதிரி ஆந்திராவில் எவ்வளோ தமிழ் பேசுகிற குடும்பங்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பதட்டத்தை வந்து நீங்கள் திட்டமிட்டே உருவாக்குறீங்களா? உங்கள் நோக்கம்தான் என்ன? கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி நீங்கள் இருமொழி கொள்கையை ஆதரிச்சு பேசினவர், மும்மொழி கொள்கையை வந்து நீங்கள் எவ்வளோ தீவிரமாக எதிர்த்துருக்கிறீங்க. உங்கள் அண்ணன் சிரஞ்சீவி ஒரு திரைப்பட மேடையில் பின்னாடி ஃபுல்லாக பாலிவுட் நட்சத்திரங்களுடைய ஃபோட்டோக்களாக இருக்குது, தென்னிந்தியாவோட ஸ்டார்ஸே இல்லையா, நான் அவமானப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாரு. அவரே உங்களுக்கு வந்து பதில் சொல்லியிருக்காரு. நீங்களும் எப்படிலாம் நாடகம் ஆடினீங்க, இன்னைக்கு உங்க ஸ்டாண்ட்ல மாறினதுக்கு என்ன காரணம் மிஸ்டர் pawan kalyan? நீங்க எதுக்காக இந்த நாடகத்தை ஆடுறீங்க அப்படின்னு தெரியணும். நீங்க வந்து ஒரு திரைப்படம் அந்த ஊருக்கு போகும்போது அந்த ஊர்ல இருக்கிற மொழிகளில் டப் பண்ணி ரிலீஸ் பண்றத நீங்க ஹிந்தியில ரிலீஸ் பண்றது தப்பா நினைச்சீங்கன்னா, இந்த தமிழ் சினிமா இன்னைக்கு உலகம் பூரா போகுது. இப்போ ஜப்பான்ல, சைனாவில், எல்லா பெரிய பெரிய திரையரங்குகள்லையும் எல்லா வெளிநாட்டிலையும் ஏறக்குறைய ரஜினி சார் படங்கள், விஜய் படங்கள்லாம் போகுது. அப்போது அந்த ஊர்க்காரங்கெல்லாம் பேசுவாங்களா, எங்கள் ஊரில் வந்து இது மாதிரி நீங்கள் ஜப்பானில் படம் ரிலீஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் ஜப்பான் மொழி கற்றுக்கணும் அப்படிலாம் பேசுவாங்களா மிஸ்டர் pawan kalyan? உங்கள் மிகப்பெரிய சிந்தனை, நீங்கள் வாதி இல்லை, சிந்தனைவாதி. நீங்கள் இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு மிஸ்டர் மோடிஜிட்ட இதெல்லாம் பேசணும். எல்லா மொழிகளையும் கற்றுக்கிறதுக்கு வாய்ப்புங்கிற மாதிரி மும்மொழியெல்லாம் வேணாம், இந்த மாதிரி ஒரு 30 மொழி, ஒரு 300 மொழி கூட கற்றுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் தேவையில்லாமல் தமிழ்நாட்டு மக்களுடைய இந்த மொழி கொள்கைக்குள்ளேயும் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுக்குள்ளேயும் நீங்கள் என்னத்துக்கு வர்றீங்க, என்ன மாணவங்க நீங்கள் வர்றீங்க மிஸ்டர் pawan kalyan? உங்களுக்கு ஏதாவது அரசியல் பண்ணணும்னா உங்க ஸ்டேட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. எங்க டெபுட்டி சிஎம் சனாதனம் பத்தி பேசுறாரு, அது எங்களுடைய கொள்கை. எங்க சிஎம் நாங்க எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்னா அது எங்களுடைய கொள்கை, எங்களுடைய உரிமை. எங்க மக்கள் அதைத்தான் நாங்க போராடி பெற்றிருக்கிறோம். கடந்த 60-70 ஆண்டுகளா நாங்க பல உயிர் தியாகங்கள், எங்க அப்பாக்கள், மாமாக்கள், தாத்தாக்கள்லாம் இறந்து அவ்வளோ பெரிய வீர மரணம் அடைஞ்சு இதை வந்து நாங்கள் நிலைநாட்டியிருக்கிறோம்னா, உங்களுக்கு எங்க வலிக்குது? உங்களுக்கு வேணும்னா நீங்க வச்சுக்கோங்க. உங்க மொழியை நீங்க மதிக்கிறீங்க, மதிக்கல, உங்க மொழியை மீது உங்களுக்கு என்ன என்ன இலவு வேணாலும் இருந்துட்டு போகுது. எங்க தாய்மொழியான தமிழ் மொழியை நாங்கள் உயிரை விட அதிகமாக நேசிக்கிறோம். நாங்கள் எந்த காலகட்டத்திலையும் உங்களை மாதிரி நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். தமிழர்கள் எங்கள் மொழியை நாங்கள் ரொம்ப நேசிக்கிறோம். அதனால தெலுங்கு நண்பர்களே, இவரை இப்படியே நம்ம வளர்த்து விட்டுட்டே இருக்கிறது சரியில்லை. அதனால உங்க ஊர்ல இவருக்கு எதிராக நீங்க கருப்பு பலூன் பறக்க விடலாம், கருப்பு கொடி காட்டலாம். சீக்கிரம் நீங்க ஆஃப் பண்ணா இவர் வந்து மறுபடியும் சினிமாவில் போயிட்டு அவருடைய வழக்கமான காமெடியை பண்ணுவாருங்கிறது தெரிய வருது. சரி என்பதே, நம்ம தொடர்ச்சியா முட்டாபீஸ்களுடைய கருத்துக்களுக்கு நம்ம எதிர்வினையாற்றுவது மூலமா தான் நம்மளோட ஸ்ட்ராங்கா இருக்கிறது நமக்கு தெரிய வரும். நம்ம தொடர்ச்சியாக இணைப்பில் இருப்போம். நன்றி, வணக்கம்.